எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மீன் வாங்கணும் இல்லையா, நாக்கு மீன். மீனே சுமாராக தான் இருக்குது. எனக்கு இன்னும் மீனே பிடிக்கல, ஒரு மாதிரியாக இருக்குது. இதுதான் இப்போ க்ளீன் பண்ணணும். இந்த நாக்கு மீன் சொல்லுவோம், அந்த மீன் கொல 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 கொலன்னு இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ண ரொம்ப கஷ்டம். எனக்கு இது இப்போ குடல்லாம் வெளியே வந்துருக்கு. எனக்கு இது மீனே பிடிக்கல. இருந்தாலும் என்ன பண்ணுறது, வீட்டில் உள்ளவங்களுக்கு வாங்கி தானே ஆகணும். மற்ற மீன் எதுவும் நல்லாவும் இல்லை. சரி, க்ளீன் பண்ணிவிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், மீன்லாம் க்ளீன் பண்ணிட்டோம் நம்ம. பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப சுமாராக தான் இருக்குது மீன். ரொம்ப ஃப்ரெஷ் மீனுன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் அப்படியே மாதிரி பார்த்திங்கன்னா சதையெல்லாம் தனியாக வெளியே கலண்டு கலண்டு வருது. மனசுக்கு நடுவில் தான் இருக்குது. குழம்பு எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இந்த கொல கொல மீன் இருந்துச்சு இல்லையா, அது ரொம்ப அது போட்டு தீர்த்திக்கிட்டே இருந்தேன். அந்த கொல கொலப்பெல்லாம் விட்டுடுச்சு. பாருங்கள், இதுதான் நமக்கு மீன். இதான் நம்ம குழம்பு வச்சு நம்ம சமைக்க போகிறோம். நம்ம அது மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.